அனைவருக்கும் வணக்கம். இறால் ஊறுகாய் எப்படி செய்யுதுன்னு பாப்போம். நேரடியா நாம கடற்கரைக்கு போய் இறாலை வாங்கி நல்லா சுத்தம் செஞ்சு வச்சுக்கணும். அதிலிருந்து ஒரு இருநூத்தி ஐம்பது கிராம் சுத்தம் செஞ்ச இறாலை எடுத்து வச்சிருக்கோம். இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை என்பதை இப்போ பார்ப்போம். பெருங்காயம் சிறிதளவு, தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள் பத்து கிராம், மிளகாய் தூள் பதினைந்து கிராம், கரம் மசாலா பதினைந்து கிராம், பூண்டு பத்து பல்லு, சிறிதளவு இஞ்சி, பச்சை மிளகாய் பத்து, கடுகு இரண்டு ஸ்பூன், வெந்தயம் இரண்டு ஸ்பூன், சீரகம் இரண்டு ஸ்பூன், வினிகர் ஐம்பது மில்லி, நல்லெண்ணெய் நூறு மில்லி. முதல்ல கடுகு, வெந்தயம், சீரகம் இந்த மூணுத்தையும் நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கணும். அடுப்பை ஆன் பண்ணி பேனை வச்சு ஒரு முக்கால் லிட்டர் தண்ணீர் விட்டு நல்லா சூடு பண்ணி நாம எடுத்து வச்சிருந்த இறாலை இதுல போட்டு வேக விடணும். இப்ப பாத்தீங்கன்னா இறால் நல்லா வெந்த பதத்திற்கு வந்துருச்சு. அப்படியே இந்த இறாலை நம்ம தனியாக எடுத்து வச்சு நல்லா ஆற வைக்கணும். அடுத்ததா நாம ஊறுகாய் எப்படி பண்ண போறோங்கிறத பாப்போம். பேனை அடுப்புல வச்சு ஆன் செஞ்சதும் நல்ல சூடானதும் நல்லெண்ணெய் ஒரு நூறு மில்லிய ஊத்திக்கணும். எண்ணெய் நல்லா சூடானதும் நாம ஏற்கனவே அரைச்சு வச்சிருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட், பச்சை மிளகாய் இது கூட சேர்த்து நல்ல பச்சை வாசம் போற அளவுக்கு நல்லா வேக விடுங்க. இது கூட நாம வறுத்து பொடி செஞ்சு வச்சிருக்கிற கடுகு, வெந்தயம், சீரக பொடிய இது கூட சேர்த்து நல்லா கிளறுங்க. நாம ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள் பத்து கிராம், மிளகாய் தூள் பதினைந்து கிராம், கரம் மசாலா பதினைந்து கிராம், பெருங்காயம் சிறிதளவு இது கூட சேர்த்து நல்லா வேக வைக்கணும். அடுத்ததா வினிகரை இது கூட ஆட் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விடுங்க. வினிகரை எதுக்கு சேர்த்துக்கிறோம்னா இது ஊறுகாய பூஞ்சானம் பிடிக்காம ரொம்ப நாள் கெட்டு போகாம பாத்துக்கும். இந்த வெள்ளை வினிகர் தானியத்திலிருந்து கிடைக்கும். எத்தனால் அல்லது அசிட்டிக் அமிலத்திலிருந்து தயாரிக்கிறாங்க. அடுத்ததா நாம ஏற்கனவே வேக வச்சிருந்த இறால இது கூட சேர்த்து நல்லா கிளறுங்க. ஃபைனலா இறால் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஒரு கால் மணி நேரம் நல்லா ஆற வைக்கலாம். இப்போ ஆற வச்ச இறால் ஊறுகாவை எப்படி பேக் பண்ணணும்னு பாப்போம். இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் டப்பால கைப்படாம பேக் பண்ணணும். இந்த மாதிரி பேக் பண்ணும்போது அது ரொம்ப நாள் கெடாம சுத்தமா இருக்கும். ஹேண்டில் பண்றதும் ரொம்ப ஈஸியா இருக்கும்.